ஒரு கொடியில் இரு மலர்கள் பிறந்ததம்மா, பிறந்ததம்மா.
நாடக கலைஞர் அனைவருக்கும் வணக்கம். காஞ்சிபுரம் மாவட்ட பக்கத்தில் கூத்திரிமேடு கிராமம் என் ஊர். என் பேர் திவாகர்.
ஒரு கொடியில்
இப்போ நான் இருக்கிறது ஆரனி ஸ்ரீ ஜெயலட்சுமி நாடக மன்றத்தில் இருக்கேன். என் மனசுக்கு ரொம்ப பிடிச்சதான் இந்த கம்பெனிக்கு வந்து சேர்ந்தேன். நாடகத்துறைனாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு முன்னாடி நடிகர்லாம் ஆடும்போது நான் கீழே உட்காந்து பார்க்கும்போது ரொம்ப ஆசைப்பட்டு பார்ப்பேன், நம்மளாலேயும் இந்த மாதிரி நாடகம் ஆட முடியுமா அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அப்படி ரொம்ப ஆசைப்பட்டு தான் இந்த நாடகத்துறைக்கு நான் வந்தேன். இந்த நாடகத்துறைக்கு எனக்கு எப்படி ஆசை வந்ததுனாக்கா, கூத்திரிமேட்டில் ராஜான்னு ஒருத்தர் இருந்தார். ராஜா அவர் ஒரு பெரிய நடிகர். அவர் நானும் அந்த ஊர் தான். அவர் மூலியமாக தான் நான் வந்தேன். நான் போயிட்டு அவர்கிட்ட ராஜா மாமா கிட்ட கேட்டேன். எங்கள் மாமா தான் அவர். மாமா எனக்கும் நாடகம் ஆட ஆசையாக இருக்குது, நான் நாடகம் ஆட வர போகிறேங்க. வேணாடா உனக்கு இதெல்லாம் வேணாம், நீ இருக்கிற வேலையை பாரு, எதனா கம்பெனிக்கு போ அப்படின்னாரு. இல்லை நான் கண்டிப்பாக நாடகம் ஆடி ஆகணுங்க. அதுக்கப்புறம் அவர் சரி பரவாயில்லவா அப்படின்ட்டு உன்படி என்னை கற்றுக் கொடுத்து இன்றைக்கி இந்த அளவுக்கு ஒரு 4 கம்பெனிக்கு நான் போகிற அளவுக்கு எனக்கு தைரியம் இருக்குன்னா அதுக்கு காரணம் எங்கள் மாமா ராஜா தான். எனக்கு நாடகத்துறையில் தெய்வனே சொல்லலாம் அவர். ஆனால் இப்போ நான் இருக்கிறது ஜெயலட்சுமி நாடக மன்றத்தில் இருக்கேன். லோகநாதன் அப்பா அவர் எனக்கு சரியான முறையில் வழி நடத்திட்டு போகிறாரு. நான் எந்த ஒரு சின்ன சின்ன தப்புலாம் மேடையில் நடந்தாலும் அதை அப்படி இல்லை திவா, இப்படி பண்ணால் நல்லா இருக்கும், அப்படி பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லி நல்லா எனக்கு ஃபீட்பேக்காக இருக்காரு. 10th படிச்சிருக்கேன். அப்போது என்னுடைய குடும்ப சூழ்நிலை, அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக்கு, அதனால் நான் அதுக்கு மேலே படிக்க போகல. படிப்பு நிறுத்திட்டு இருக்கிற கைனி வேலை பார்த்துன்னு அப்படியே கம்பெனிக்கு போயிருந்தேன். கம்பெனியில் ஒரு 15 வருஷம் உண்டாய் கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் மதர்சனில் வந்து அங்கே ஒரு 5 வருஷம் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் எங்கள் ராஜா மாமாவை பார்த்து நான் பேசினேன், எனக்கு நாடகம் ஆட ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகிட்டு 3 பசங்க இருக்காங்க, 2 பொண்ணு ஒரு பையன். இந்த நாடகத்துறையில் இருக்கிறதுனால எனக்கு எந்த குறையும் கிடையாது. 3 வேளை சாப்பாடு இருந்தாலும் நல்லா திருப்தியாக சாப்பிட்றோம், நிம்மதியாக இருக்கும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் நான் நாடகத்துக்கு வந்தேன். அதனால் எனக்கு வீட்டில் எந்த எதிர்ப்பும் கிடையாது. அப்பாவாகட்டும் அம்மாவாகட்டும் எங்கள் ஒய்ஃப் ஆகட்டும் நாடகத்துக்கு போகிறதுனால எனக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை. எங்கள் மனைவி எதுவும் சொல்லல, ஏன் நாடகத்தை கெஸ் பண்ணி போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லை நாடகம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் நாடகம் தான் ஆடுவேன் அப்படின்னு சொன்னேன். சரி உன் விருப்பம் உன் விருப்பம் உன் விருப்பம்னாக்கா அதுக்கு நான் தடையாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்கள் ஊர்லேயே நான் நாடகம் ஆடும்போது என் அப்பா எங்கள் அம்மா எங்கள் ஒய்ஃப்லாம் பார்த்தாங்க, எங்கள் சொந்தக்காரர் எல்லாமே பார்த்தாங்க. பார்த்துட்டு நான் கதாநாயகா இருக்கிறதுனால எனக்கு சோக காட்சிலாம் வருது பார்த்தீங்களா, அந்த சோக காட்சியில் அடி வாங்குற கண்டிஷன் கண்டிப்பாக வரும். ஸோ அப்படி அடி வாங்கும்போது வந்து கூத்தியை நிறுத்திட்டாங்க ஒரு டைம். ஏன் ஒரு கூத்திரை மேடு கூத்திரி மேலே வந்து கூத்து நிறுத்திட்டாங்க, ஏன் இப்படி அடிக்கிறீங்க அப்படின்னு. ஏன்னா நான் அடி வாங்குறது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஆனால் அடி வாங்குறது அது எனக்கு தெரியும், அது எப்படி மேட்ச் பண்ணணும்னு எனக்கு தெரியும். ஆனால் அவங்க பயப்படுறாங்க, ஐயோ அப்படின்னா நம்ம புள்ள தினமும் நைட்டில் போயிட்டு இப்படி தான் அடி வாங்கின்னு வரோம் உங்களுக்கு, இவன் எப்படி அடி வாங்கின்னு வந்து இந்த காசை வச்சு நம்ம சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, வேணாம் என்னை நில்ற அப்படின்ட்டாங்க. ஆனால் நான் தான் சொன்னேன், இல்லைம்மா இந்த மாதிரி அடி வாங்கும் போதெல்லாம் அது வலிக்காது, அடிக்கிறது நேக்கு இருக்குது, நெக்க அடிப்பாங்க, நானும் அதுக்கேற்ற மாதிரி வலிக்கிற மாதிரி தான் நான் நடிப்பேன், மேடைக்கு அப்படி தான் நடிச்சாகணும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கினாங்க. புரிஞ்சுக்கினா அதுக்கப்புறம் இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, ஓகே ஜாலியாக போகிறேன் வரேன். இது கரெக்ட். ராஜா கம்பெனி, ஏஎஸ் ராஜா நாடகம் பண்ணேன். எங்கள் மாமா கம்பெனியில் எங்கள் ஊர்லேயே ஆடும்போது ஊருக்காருக்கெல்லாம் தெரியும் நாடகம்னா இப்படி தான் இருக்கும், இப்படி தான் அடிப்பாங்கன்னு தெரியும். இப்போ நான் அடுத்த நேரில் பார்க்கறது எங்கள் அப்பா அம்மாலாம் தானே ஃபஸ்ட் டைம் அவங்க பார்த்ததுனால அந்த மாதிரி கோவப்பட்டாங்க. கதாநாயகன் தான் ஆரம்பத்துலேருந்து நான் கற்றுக்கிட்டே கதாநாயகன் தான், இன்னைக்கு வரையும் கதாநாயகன் தான். இன்னும் கொஞ்சம் காலம் போனால் மன்னர் வருஷத்துக்கு மாறிடலாம், தப்பு இல்லை. அதாவது வரவங்களுக்கு இடம் கொடுக்கணும். நானே கதாநாயகன், நானும் 30 வருஷத்துலாம் கதாநாயகன் ஆட முடியாது, அதுவும் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு முடியாது. ஆனால் நாடகத்தை விட்டு போக மாட்டேன், என் வயசத்தை மாற்றிப்பேன். ஒரு மன்னர் வருஷம் மன்னர் தான், மன்னர் பெஸ்ட்டு. இல்லையா பப்னு வருஷம் கூட ஆடுவேன். இதுக்கு முன்னாடி நான் பப்னு வருஷம் ஆடினேன் ஒரு வருஷம் எங்கள் மாமா கூட. ஆமா இல்லை பப்னு வருஷம் ஒரு வருஷம் எப்படி ஆடினா அது ஒரு கட்டாயம். என்கிட்ட இருந்த பப்னு வருஷர் வந்து திடீர்னு இறந்துட்டார். இறந்ததுனால அப்போ அந்த டைமில் போயிட்டு பப்னு வருஷம் யாரும் பார்க்க முடியல. அவர் எப்படி பப்னு வருஷம் ஆடணுன்ட்டு என்னை தனியாக உட்கார வச்சு சொல்லி கொடுத்தாரு. சொல்லி கொடுத்துட்டு நீ தைரியமாக பண்ணி எது வந்தாலும் பயப்படாத, நம்ம ஆடுறது தான் வேஷம் அப்படின்னாரு. சரின்ட்டு நான் ஒரு நாள் அப்போ எங்கே தெரியுமா நாடகம், செஞ்சி பக்கத்தில் அப்பம்பட்டு, செஞ்சி பக்கத்தில் அப்பம்பட்டு நாடகம். அங்கே தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பப்னு வேஷம் ஆடுறேன். அன்றைக்கி பப்னு வேஷம் ஆடினேன். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஃபுல்லாக என்னையே பப்னா வச்சுக்கின்னு நாடகம் ஆடினேன். அதுக்கப்புறம் பப்னு வேஷத்துக்கு வேறு ஆள் பார்த்துட்டு சரி வேணா நீ ஆடுறது போதும், நீ நார்மலாக எப்போ போல கதானே என்ன ஆடு அப்படின்ட்டு பப்னு வேஷம் ஆடுவேன், பப்னு வேஷம் ஆடுவேன், மன்னர் வேஷம் ஆடுவேன், எல்லா வேஷம் ஆடுவேன். வெள்ளை வேஷம் கேரக்டர் ஃபுல்லாக தெரியும். ஆனால் நமக்கு அந்த அளவுக்கு உடம்பு கிடையாது. இப்போ நான் வேற எங்கேயும் போகிறதில்ல, இப்போ நாடகம் மட்டும்தான். இதுக்கு முன்னாடி அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கம்பெனியில் ஒர்க் பண்ணினே தான் நாடகம் ஆடினேன். ஃபர்ஸ்ட் பகலில் கம்பெனிக்கு போவேன், நைட்டில் நாடகம் எங்கே இருந்தாலும் நாடகத்துக்கு போயிடுவேன். அது செஞ்சி இருந்தாலும் சரி, வேலூர் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் பைக்கில் நான் போயிடுவேன். ஆனால் கம்பெனிக்கு போயிட்டு தான் அதுக்கப்புறம் போவேன். அதுக்கப்புறம் தான் கம்பெனியும் பகலில் கம்பெனி, நைட்டில் நாடகம், இது ரெண்டு ஒர்க்குமே பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் வீட்டில் என்ன சொன்னாங்க, நீ நாடகத்துக்கு போகாத கம்பெனி மட்டும் போடணும். நான் என்ன சொன்னேன், நான் கம்பெனிக்கு போக மாட்டேன், நாடகத்துக்கு தான் போகணும்னு சொன்னேன். ஏன்னா எனக்கு நாடகம் ரொம்ப பிடிக்குன்றதுனால அந்த மாதிரி. இன்னொன்று இப்போது தற்சமயமாக நடந்தது, ஊரில் வந்து எந்த ஊர் போனாலும் சரி நல்லா ஆதரிக்கிறாங்க, நல்ல மரியாதை தான். ஒரு ஊரில் வந்து எனக்கு மேடம் மேலேயே அப்படியே உயிரே போகிற மாதிரி அது என்னன்னு தெரியல, திடீர்னு அப்படியே மூச்சை மாதிரி ஆயிடுச்சு. அப்போ ஆனால் எனக்கு உயிர் போகிற மாதிரி தான் இருந்தது என்னுடைய உணர்வு பிரகாரம். அப்போது நான் ஒருத்தர்கிட்ட சொன்னேன், எனக்கு இந்த மாதிரி வலிக்குது அப்படின்னு. சரி நீ ஆடே தேவையில்ல, நீ போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் என்ன தெரியுமா சொன்னேன், என் உயிரே மேடையில் போனாலும் பரவாயில்ல, நான் கண்டிப்பாக ஆடுவேன், நான் ஆடுறேன்னு சொன்னேன்.
அன்றைக்கி நைட்டு நான் ஆடினேன். ஆனால் அன்றைக்கி எனக்கு வந்து எப்படி ஹார்ட் அட்டாக்லாம் சொல்ல முடியாது, எனக்கு ஹார்ட் அட்டாக்லாம் கிடையாது, உயிர் போகிற மாதிரி வலி, உயிர் போகிற மாதிரி வலி இருந்தது ஆள் தான். அப்புறம் நான் உடனே எங்கள் பெட்டிக்காரர்கிட்ட சொன்னேன், ஆனால் இந்த மாதிரி ரொம்ப வலிக்குதுண்ணா அப்படின்னு. சரி பண்ணிட்டேன். உடனே அவர் ஓனர்கிட்ட சொல்லி, ஓனர் வந்து நீ நாடகம் ஆட வேணாது யாரு, நீ படுத்து ரெஸ்டட் அப்படின்னாரு. ஆனால் நான் அப்படியே எனக்குள்ள ஒரு கற்பனை, ஏன் நான் அந்த மாதிரி மேடையிலே உயிர் போனாலும் பரவாயில்லன்னு சொன்னாக்கா, எங்கள் மாமாவுக்கு மேடையில் தான் உயிர் போச்சு, அதே போல் என் உயிர் மேடையில் போட்டோன்னு தான் ஆசைப்பட்டு நான் மேடையிலே என் உயிர் போனாலும் பரவாயில்லன்னு சொன்னேன். கூத்திரிமேடி ஏஎஸ் ராஜா, அதேமாதிரி நம்ம உயிர் போனாலும் பரவாயில்லன்னு தான் நான் ஆடினேன் நீ நைட்டு. எங்கள் மாமா ஏஎஸ் ராஜா மாமா வந்து உத்திரமேரூர் பக்கத்தில் பாப்பநல்லூர் நாடகம். அந்த நாடகத்துக்கு போகும்போது அன்றைக்கி வீட்டாண்ட என் வீட்டாண்ட வந்தார். என் வீட்டாண்ட வந்து இன்றைக்கி கம்பெனிக்கு போறியா அப்படின்னு கேட்டார். ஏன்னா அப்போ நான் கம்பெனிக்கு போவோம் நாடகத்துக்கு போவோம் இல்லையா, என்ன கம்பெனிக்கு போகிறேன்னு கேட்டார். ஆமாம் நான் கம்பெனிக்கு போகணும் அப்படின்னு. இன்றைக்கி ஒரு நாள் லீவ் போட்டுருந்தேன். எதுக்கு மாமா லீவ் போட சொல்கிறேன்னு கேட்டேன். இல்லைப்பா எனக்கு அப்படியே மூச்சு அடிக்குது, மாறு வலிக்குது, உயிரே போகிற மாதிரி இருக்குது, இன்றைக்கி ஒரு நாள் நீ வா அப்படின்னாரு. இல்லை மாமா நான் கம்பெனிக்கு போகணும், இல்லை சூப்பர்வைசர் திட்டுவாங்கன்னு சொன்னேன். பரவாயில்லப்பா எனக்காக வா பண்ணாரு. சரின்ட்டு போனேன். அன்றைக்கி போனேன். ஆனால் அவர் ஆட மாட்டேன்னு தான் சொன்னார். இருந்தாலும் வேஷம் போட்டார். வேஷம் போட்டு வேஷம் ஆடினார். வேஷம் ஆடின்னு இருக்கும்போது மேடம் மேலே போகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லிட்டு தான் போனார். ரொம்ப மூச்சு அடிக்குது எப்படின்னு பார்க்குறேன், செட் ஆகலாம் நான் வந்துடுறேன்னாரு. சரி நீ போ மாமா, உன்னால் முடியல நான் பார்த்துக்கிறேன். சரி நானே போகிறேன்ட்டு போனார். போயிட்டு சோக காட்சி பண்ணின்னு இருக்கும்போது, அதாவது வில்லி வேஷக்காரர் அடிக்கிற வேஷம் அது. அப்படி அடிச்சுன்னு இருக்கும்போது அந்த இடத்துல 3 பாட்டு பாடணும். 2 பாட்டு பாடி முடிச்சிட்டாரு. 3வது பாட்டு பாடும்போது வில்லி வேஷக்காரர் எட்டி ஒதிப்பாங்க. எட்டி ஒதிக்கும் போது இவர் கீழே உயர மாதிரி வேணும், சும்மா அது மேடை நடிப்புக்கு கீழே உயர மாதிரி வேணும். அதே மாதிரி தான் விழுந்தாரு. சரி வேறாருன்னு பார்த்தாக்கா அதுக்கப்புறம் ஏந்துக்கவே இல்லை. சரி ஏன் ஏந்துக்கலன்ட்டு போயிட்டு கூட இருக்கிற எதிர் நடிக்கிற அந்த வில்லி வேஷக்காரே போய் எழுப்பணும். எழுப்புனாக்கா அவள் தான் அப்படியே உயிர் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு மனசுக்கு. ஒரு டாடா ஏஸ் தான், ஒரு டாடா ஏஸ் வச்சு வீட்டுக்கு ஏற்றுட்டேன். வீட்டுக்கு ஏற்றுன்னு வரும்போது கரெக்டாக 5 மணி. ஊருக்காரங்களாம் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அவள் தான். அதுக்காக அவங்க ஏப்பிடு இவ்வளோ தரேன் அவ்வளோ தரேன்ற மாதிரிலாம் எதுவும் சொல்லிக்கல, நாங்களும் எதுவும் கேட்டுக்கல. அவ்வளோ பெரிய பெரிய ஜாமான் உயிரே போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க என்ன கொடுத்து என்ன ஆக போகுது, நாங்களும் எதுவும் கேட்கல, அவங்களும் கொடுக்கல. ஆனால் நாடகத்துக்கு பேசின காசு மட்டும் கொடுத்தாங்க. வேறு எதுவும் எக்ஸ்ட்ராலாம் உயிர் போயிடுச்சுன்றதுனால எதுவும் கொடுக்கல, ஒரு ரூபா கூட கொடுக்கல. நாங்கள் கேட்கல, அவ்வளோதான். கேட்கறதுக்கு விருப்பம் இல்லை. மறக்க முடியாத அனுபவமா, மறக்க முடியாத அனுபவம்னா என்னை ஒரு கம்பெனி கூப்பிட்டாங்க. ஆர்னி தான், ஆர்னி சைடு ஒரு கம்பெனி கூப்பிட்டாங்க. கம்பெனி பேர் டக்குன்னு ஞாபகம் வரல. நாடகத்துக்கு போனேன். இப்போ அது கம்பெனிலேருந்து தான் போனேன். கம்பெனி ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு அப்படியே நாடகத்துக்கு போனேன். நாடகத்துக்கு முடிச்சுட்டு வரும்போது வாலாஜா டோல்கேட் தாண்டுறேன். பைக் நான் தான் ஓட்டுறேன், நான் இல்லை யார் ஓட்டுறாங்கன்னே தெரியல. அந்த அளவுக்கு தூக்கம். கம்பெனி முடிச்சுட்டு அப்படியே நாடகத்துக்கு போயிட்டு அப்படியே வரேன், அந்த அளவுக்கு தூக்கம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா கண் முழிச்சு பார்த்தேன். சரி நம்மளால் இப்போ வண்டி ஓட்ட முடியல, இதுக்கப்புறம் வண்டி ஓட்டவும் முடியாது அப்படின்ட்டு அப்படியே வண்டி ஓரமாக போட்டு டோல்கேட் தாண்டி வண்டி ஓரமாக போட்டு வண்டி மேலே படுத்துனேன். வண்டி மேலே படுத்துன்னு தூங்கி வந்து பார்க்குறேன் மதியம் 12 மணி. 12 மணிக்கு நான் படுத்தது வந்து காலையில் 7 மணிக்கு, 12 மணிக்கு தான் எழுந்தேன். 12 மணிக்கு எழுந்து அதுக்கப்புறம் மூஞ்சி கழுவின்னு அங்கே ஒரு ஹோட்டலில் போய் டிஃபன் சாப்பிட்டு அப்படியே நேராக கம்பெனி. டைமிங் கரெக்டாக இருக்கும்.
ஷிஃப்ட்டு வந்து 1:30 மணிக்கு ஷிஃப்ட்டு. அப்படியே நேராக வீட்டுக்கு. நான் அதிகமாக வீட்டுக்கு போனாலே கிடையாது. கம்பெனி நாடகம், கம்பெனி நாடகம், எந்த கம்பெனி கூப்பிட்றாங்களோ போயிடுவேன். இப்போ தான் நிரந்தரமாக வந்து அப்பா லோகப்பா ஜெயலட்சுமி நாடக மன்றத்தில் இருக்கேன். ஆர்னி ஸ்ரீ ஜெயலட்சுமி நாடக மன்றத்தில் முதல்ல நான் சொன்னேன் ஏஎஸ் ராஜா அவர் வந்து முதல்ல இந்த கம்பெனியில் தான் இருந்தார். ஜெயலட்சுமி நாடக மன்றத்தில் இருக்கும்போது அவர் வாத்தியாராக இருந்தார். ஓகே, ஓனர் லோகப்பா அவர் வாத்தியாராக இருந்தார். எனக்கு ஒரு ஆசை, மாமா இருந்த கம்பெனி நம்மளும் போயிட்டு ஒரு வருஷமாச்சு இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டு தான் வந்தேன். ஆனால் நான் கம்பெனி வரேன்னு கேட்டேன். லோகப்பாவும் சரி, உடனே எதுவும் மறுப்பே சொல்ல, சரி வா, கண்டிப்பாக நீ வா, நீலாம் வரும் தானே எதிர்பார்க்குறேன், வான்னு தான் சொன்னார். எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு, வந்திருக்கிறேன். நானும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் என் தொழில் எவ்வளோ பண்ணணுமோ பண்ணுறேன். இதில் நான் பண்ணுற சின்ன சின்ன தப்புலாம் அவர் எனக்கு கரெக்டாக சொல்கிறாரு. ஏன்னா அந்த மாதிரி சொல்லுவதான் நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அதை அடுத்த டைம் பண்ணாமல் அந்த தப்பு பண்ணாமல் கரெக்டாக பண்ண முடியுது. அதெல்லாம் பெரிய விஷயந்தான். இன்னும் நான் இருக்கிற வரைக்கும் அப்பா லோக அப்பா கூட இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். எங்கள் ஆரனி ஸ்ரீ ஜெயலட்சுமி நாடக மன்றத்துக்கு அனைவரும் வாய்ப்பு கொடுங்க. எந்த குறையும் இல்லாமல் சிறப்பாக பண்ணி கொடுப்போம். நன்றி, வணக்கம்.